வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்துல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இத்தனை காலமா நிறைய பொருளாதார வீழ்ச்சியை சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். சம்பளம் 1ஆம் தேதி வாங்கியிருக்கிறீங்கன்னா அது 5ஆம் தேதிக்குள்ளேயே காலியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலை. மேலுமே நீங்க உங்களுடைய தேவையை கடன் வாங்கி தான் பூர்த்தி செய்யணுங்கிற நிலையில இருந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு அப்படி இல்லைன்னே சொல்லலாம். நிறைய வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. பொருளாதார ரீதியாக கூட நல்ல மாற்றங்களை பெற போறீங்கன்னு சொல்லலாம். தந்தை மகனுக்கு இடையே சரி, சகோதர ரீதியாகவும் சரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இனி எல்லாமே சுமூகமா மாறக்கூடிய சூழ்நிலை. தொடர்ந்து நீங்க ஒரு சில விஷயங்களை மட்டும் கவனமா இருந்துட்டு வந்தாவே இந்த ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய இந்த மாதத்துல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை நீங்க பெறுவீங்க, இதை நம்ம சுருக்கமான முறையில பார்த்துடலாம். மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் தான். மிதுன ராசியில மிருகசீரிஷம் நட்சத்திரத்தோட 3, 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திரத்தோட 1, 2, 3 பாதம் அடங்கியிருக்குது. ராசிகள்ல மிதுன ராசி முதல் உபராசி. மிதுன ராசின்னு சொல்லக்கூடியது இரட்டையர் ராசி சின்னமா கொண்டிருக்கக்கூடியவங்கள சொல்லலாம். நல்ல வாக்கு சாதுரியம், வாத திறமை, நகைச்சுவா பேசக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும். அதே மாதிரி வசீகரமான தோற்றம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க எல்லா விஷயமும் தனித்துவமாக செயல்படக்கூடிய திறமை இருந்தாலும் தனித்துவமாக செயல்பட ஒரு துணைங்கிறது உங்களுக்கு எப்போதும் தேவைப்பட்டுட்டே இருக்கும். உங்க தொழில் வாழ்க்கையில எப்போதுமே நீங்க சகோதர ரீதியான உதவி பெற வரைக்கும் உங்க வாழ்வு சிறப்படையும். அதாவது உங்க சகோதர உங்களுடைய தொழில் வாழ்க்கையில எப்போதும் பக்கமா வச்சிருங்க, அது பக்கபலமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நட்பு வட்டாரங்கிறது உங்களுக்கு அதிகம் தான். இருந்தாலும் நண்பர்கள் விஷயத்துல நீங்க எந்த உதவியுமே போய் கேட்க மாட்டீங்க. ஆனா மற்றவங்களுக்கு தாராளமா உதவி செய்வீங்க. பாட்டு பாடுறது, புத்தகம் படிக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான ஒன்று தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வீடு எப்போதுமே ஒரு சந்து பகுதியில் இல்லைன்னா வளைவு பகுதியில் தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சில நேரங்களில் வாகனத்தில் விழுந்து கீழே விழுந்து அடிபடக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அமைஞ்சிருக்கலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு அருகில் பூங்கா இருக்கிறதோ, விளையாட்டு மைதானம் இருக்கிறதோ இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வீடு அமைச்சுக்கவும் ஆசைப்படுங்க. பள்ளிக்கூடத்தில் நூலகம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒன்றா இருக்கும். அதே மாதிரி காற்று ராசியாக இருக்கிறதால நீங்கள் எப்போதும் காற்றோட்டமான இடத்துல இருக்கணும்னு தான் ஆசைப்படுவீங்க. ஒரு செல்ஃபோனில் பேசுகிறதா இருந்தால் கூட ஒரு ஜன்னல் ஓரமாக போய் பேசணும்னு தான் ஆசைப்படுவீங்க. அதே மாதிரி பேருந்துலையும் அப்படிதான். ஜன்னல் ஓர சீட்டில் பயணிக்கணுங்கிறது உங்களுக்கு எப்போதும் விருப்பமாக இருக்கும். காற்று வீசக்கூடிய இடமா இருக்குன்னு நினைப்பீங்க. அதற்காக செயற்கை காற்றுல உங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். இயற்கையாக ஒரு தோட்டம் பராமரிக்கிறது, தோட்டத்து மூலமாக வரக்கூடிய காற்றை சுவாசிக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சமான ஒன்று. நீங்கள் எப்போதும் கடன் வாங்கக்கூடாதுங்கிறது உங்களுக்கு முக்கியமான விஷயமே. நண்பர்களே எதிரியே அமைவாங்க, எதிரியே நண்பராக மாறுவாங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கையில நடக்கும். நீங்கள் யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே மாதிரி திருமணத்துக்கு பின்னாடி தான் உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். பூர்வீக சொத்து விட்டு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு நேரலாம். கூட்டு தொழிலுங்கிறது உங்களுக்கு ஆகாது. இருந்தாலும் அதையும் தாண்டி கூட்டாளிகள் விட்டு விட்டு வந்துடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க கூட்டு சேராமல் இருந்தாலே உங்க தொழில் வாழ்க்கை சிறப்பு. இருந்தாலும் நீங்க சகோதர ரீதியான ஒரு பக்க பலத்தை வச்சுட்டீங்கன்னா உங்க தொழில் வாழ்க்கை சிறப்படையும்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்கங்கிறதுல நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய உருவ அமைப்புன்னு பார்க்குறப்ப அழகான மீன் மாதிரியான கண்ணுக்கு சொந்தக்காரங்க. கண்களாலேயே கதை பேசக்கூடியவங்கன்னு சொல்லலாம். உயரமான உடல் அமைப்பு, ஒல்லியான தேகங்கிறது இருக்கும். எப்போது பார்த்தாலும் பம்பர் மாதிரி சுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. பரந்த நெற்றி, மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை கொண்டிருப்பாங்க. அடிக்கடி மனக்குழப்பம் ஏற்படுறதா இவங்களுக்கு பலவீனம். இருந்தாலும் நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி சமன் செஞ்சு சீர்துக்குற துலாக்கார் மாதிரி தான். துல்லியமா நீதி வழங்குறதுல கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். நெருங்கி பழகுன நண்பராக இருந்தால் கூட உதவின்னு கேட்க தயங்க மாட்டாங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் தன் கையே தனக்கு உதவிதான். சகோதர சகோதரிக்கு மேல அதிகம் பாசம் இருக்கும். இருந்தாலும் இளைய சகோதர ஸ்தானத்துல 3ஆம் இடத்துக்கு சூரியன் அதிபதியாக வர்றதால இளைய சகோதர சகோதரி மேல அளவு கடந்த பாசம் வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். சில நேரம் மூத்த சகோதர சகோதரிகள் எடுக்கக்கூடிய முடிவு இவங்களுக்கு எதிர்மறையான பாதிப்பு உண்டு பண்ணும். இதனாலதான் இளைய சகோதரர்கள் மேல இவங்களுக்கு அதிகப்படியான பாசம் இருக்கும். எப்போதும் சுறுசுறுப்பா இயங்கக்கூடியவங்க. சோம்பலா இருக்கிறது இவங்களுக்கு அறவே பிடிக்காது. நிதானமா அறிவாற்றலோட இவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இவங்க வாழ்க்கையில சிறப்படையும். அதே மாதிரி மற்றவங்களை எளிதாகவே நம்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்க பார்வைக்கு இவங்க ஒரு கோமாளி மாதிரி தெரிஞ்சாலும் எந்த ஒரு விஷயத்துல இவங்க ஏமாந்து போக மாட்டாங்க. எல்லா விஷயத்துலையும் சிறப்பாக செயல்பட முடியும். இவங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துக்கு அதிபதியா சுக்கிரன் வரதால எப்போதும் இறையருள்ங்கிறது நிறைஞ்சுதான் இருக்கும். உத்தியோகஸ்தானத்துக்கு அதிபதியாகவும் குருவா இருக்கிறதால ஒரே இடத்துல நீண்ட காலத்துக்கு இவங்களால பணி செய்ய முடியாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி இரட்டை ஆதாயத்தை எதிர்பார்ப்பாங்க. அதாவது ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மாதிரி தான் நிறைய விஷயங்களை ஒரே நேரத்தில் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. நிறைய பண விஷயம் இவங்களால பெற முடியும். ஸோ இதில் செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே உங்க வாழ்க்கையில சிறப்பு. அதே மாதிரி தொழில் விஷயமா கூட குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை, பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே ஏற்படக்கூடிய அம்சமும் இந்த mithunarasi அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. mithunarasi அன்பர்கள் எப்போது நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாடு தான். பெருமாள் கோவில்களுக்கு நீங்கள் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வர்றது, அதுலேயும் குறிப்பாக இரட்டை பெருமாள் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷமான நிகழ்ச்சியெல்லாம் கொண்டு வந்து தரும். தொடர்ந்து உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் பலவித மாற்றங்களை நீங்கள் எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டிய விஷயம் நடந்திருக்குதுன்னு சொல்லலாம். எதிர்பார்க்காத நல்ல விஷயமும் தொடர்ந்து நடக்க போகுது. அதே மாதிரி குடும்ப விஷயத்துல இது வரைக்கும் சில சிக்கல்கள் நீங்க எதிர்கொண்டிருப்பீங்க. தந்தை ரீதியாகவும் சரி, சகோதர ரீதியாகவும் சரி, நிறைய சிக்கல்கள் தான், நிறைய வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கும். இனி எல்லாமே மாறப்போகுது. தொடர்ந்து மனசு ஒரு ஆன்மீக ரீதியான ஈடுபாடு அதிகரிக்கிறதால ஒரு தெளிவான சிந்தனையும் கூட பிறக்கும். நீண்டது ஒரு பயணம் இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திட்டீங்கன்னா சரியான தொழில் முதலீடு எல்லாம் செய்ய முடியும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்கிட்ட சரி, குழந்தைங்கிட்ட சரி, உடல் ரீதியாக கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த பாருங்க.
நீங்கள் சொல்கிறத இந்த காலத்தில் மற்றவங்க தப்பாக புரிஞ்சுக்க கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அதனால் பேசுகிற பேச்சில் ஒரு தெளிவு இருக்கிறது அவசியம். தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் திருப்திகரமாக தான் அமைஞ்சிருக்குது. உடல் ஆரோக்கிய விஷயத்துலையும் பேச்சில் நீங்கள் தெளிவான பேச்சுவார்த்தை கொண்டு வரதும் இந்த காலத்தில் சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். பெரிய பெரிய விஷயம் எல்லாமே இப்போ நீங்கள் சாதிக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். வராமல் இது வரைக்குமே இழுத்தடிச்ச பண வாய்ப்பு எல்லாமே இப்போ கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த மாதம் சாதகம் தான். எதிர்பார்த்ததை விட சில நேரம் உங்களுக்கு இந்த காலத்தில் செலவுங்கிறது அதிகரிக்கும். அதனால போதுமான கையிருப்பை எப்போதும் வச்சிருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே குடும்ப உறவுங்கிறது சிறப்பாகவே இருக்குது. இருந்தாலும் கூட பிறந்த உறவுகளால் கொஞ்சம் சில நேரம் சிக்கல் ஏற்படலாங்கிறதால கோபத்தை கட்டுப்படுத்திட்டு வாங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே இந்த காலத்தில் நீங்கள் கிளறாம பார்த்துக்கோங்க. இதனால பல சிக்கல்கள் இல்லாமல் தவிர்க்க முடியும். உங்கள் ராசி அதிபதி புதன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறது சில நேரத்தில் தேவையில்லாத குழப்பம், வாக்குவாதம் இதெல்லாம் ஏற்படுத்தான் செய்வாங்க. இருந்தாலும் நிதானமான போக்கு, குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, இது எல்லாமே கொஞ்சம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு தொடர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, என்ன வேலை செஞ்சாலும் சரி, வணிகம் மாதிரியான விஷயம் கூட உங்களுக்கு ரொம்ப சாதகமாக தான் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, இது அற்புதமான மாதம்தான். அதே நேரம் கொஞ்சம் கூடுதலான பொறுப்பு மட்டும் உங்கள் மேலே இருக்கும். எந்த வேலையும் சரியாக செய்யுங்க. இதனால பாராட்டோட நல்ல பரிசும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் வேலை பளு பணிச்சுமைங்கிறது அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் போதிய ஓய்வு அப்பப்போ எடுத்துகிட்டு வர பாருங்க. அதே மாதிரி தொழில் ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்கக்கூடிய காலகட்டம் அமைஞ்சிருக்கிறதால மனம் தளராமல் செயல்பட்டு வாங்க. பொருளாதார ரீதியாக ஒரு வளர்ச்சி, பண வருமானங்கிறது தொடர்ந்து அதிகரிக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க, அதில் ஒரு உதவி கிடைக்கல, ஒரு ஆதரவு கிடைக்கலன்னு இது வரைக்கும் ஒரு ஆதங்கம் இருந்திருக்கலாம். அது எல்லாமே மாறப்போகுது. கொஞ்சம் மருத்துவ செலவு மட்டும் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கணிசமான இருப்பை கையிருக்க பாருங்க. கூடுதலான வருமானம் வரப்போகுது. அதுக்காக நீங்கள் இந்த காலத்தில் அதிகப்படியான செலவுங்கிறது வேண்டாம். அத்தியாவசியமான செலவு மட்டும் ஏற்படுத்த பாருங்க. குடும்பத்துக்காக நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இந்த காலத்தில் சாதகமாக தான் இருக்கும். கூட பிறந்தவங்களால சில நேரம் சண்டை ஏற்பட்டாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிட்டா இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். நட்சத்திர ரீதியான பலனை பார்க்குறப்ப மிருகசீரிஷம் 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாதம் எல்லாமே சிறப்பு தான். வேலை செய்கிற இடங்களில் நீங்கள் கருத்து கூறக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். இருந்தாலும் மற்றவங்க சொல்கிற கருத்துக்கு கொஞ்சம் மாற்று கருத்து எதுவும் இந்த காலத்தில் சொல்லாமல் இருக்க பாருங்க. எதிர்த்து பேசாமல் அமைதியாக இருந்துட்டு வந்தீங்கன்னாவே தொழில் வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பு தான். வேலை செய்கிற இடத்துல ஒரு நல்ல பலன் கிடைக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்க எவ்வளோதான் திறமையாக படித்தாலும் படிப்பில் ஒரு கவனம் செலுத்த முடியலைங்கிற ஒரு நிலைமை இருந்திருக்கலாம். அது எல்லாமே மாறப்போகுது. இனி உங்களுக்கு கடினமாக இருந்த விஷயம் எல்லாமே சிறப்பாக செயல்படக்கூடிய ஆற்றலும் கூட பிறக்க போகுது. மனம் தளராமல் செயல்படுங்க. விடாமுயற்சியோட படிச்சுட்டு வாங்க. எல்லா வகையிலும் வெற்றி தான் கிடைக்கும்.
திருவாதிரை நட்சத்திரக்காரர் நிறைய விஷயங்கள்ல நீங்க சங்கடங்களை உணர்ந்திருக்கலாம். இனி எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுது. சில நேரம் வாக்குவாதம் மாதிரியான விஷயம் ஏற்பட்டாலும் இறுதியில வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பண வருமானம் பார்க்குறப்ப அதுவும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அடுத்தவங்களை நம்பி கொடுக்கறதுல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. முன்ன நின்று நீங்களே எந்த ஒரு காரியத்தை செய்யறது நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்துலையும் குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போக வேண்டியதா இருக்கும். ரொம்ப வேண்டிய நபர்கிட்ட கூட நீங்க விட்டு கொடுக்குற மாதிரி தான் இருக்கணும். இதை பத்தி கவலைப்படாதீங்க. இதனால நல்ல பலன் தான் கிடைக்கும். உதவிங்கிறது பல வகையில் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் முழுவதும் உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே சிறப்பு தான். தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், எதிர்பார்க்கக்கூடிய பண வருமானங்கிறது இருக்கும். போட்டி எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் புதிய முயற்சியில மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வர பாருங்க. உத்தியோக விஷயமா இருக்கட்டும், மற்ற விஷயமா இருக்கட்டும், எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு. இடம் மாறுற மாதிரியான விஷயங்களை எதிர்பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு இந்த காலத்துல சாதகமாக அமையும். தொடர்ந்து mithunarasi அன்பர்கள் ஸ்ரீ ரங்கநாதரை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா வரக்கூடிய துன்பம் எல்லாமே காணாம போகணும்னு சொல்லலாம். இன்பங்கிறது நாளுமே தேடி வரும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப்.